பொற்படம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பாவம் பெண்ணரு ஆனாய் போற்றி. காவாய் கழகத்திரளே
ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மேலாமை யார் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
போற நேரம்.
சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆனந்தமா வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
நோ, யாருமே பார்க்கல.
போற்றி. சென்றே வழி எங்கும் பறந்தாய் போற்றி.
அவர் காலேஜ் லிங்க் அனுப்புறான்.
ஆவாய் அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல்லழிய நமக்கே போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் அழகர் போற்றி.
நோ, பின்னாடி போக மாட்டாங்கண்ணே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போடா, இப்ப கொஞ்ச நேரம் எடுத்துட்டு வந்துரு.
ஓம் சுருகுமலர் பனிமலர் பூங்குழல் போற்றி.
காலையில போயிட்டு வந்துட்டேன். இப்ப இங்க இருந்து போனேன். போடா.
சித்தரிய தனித்தோல் போற்றி.
கருப்புருவச்சிலை போற்றி.
கவுனியர்க்கு பாசுந்த கலசம் போற்றி.
திருபுவனம் குலைத்தன்னெடுத்தாண்ட எம்பிராட்டி ஆனமுரங்களும் வடிகள்.
அரும்பும் இளநகை போற்றி போற்றி போற்றி.
ஓம் பன்னிரேகரத்தாய் போற்றி.
பசுவன்மாமையாய் போற்றி.
முன்னிய கருணையாறு முகப்பரம்பொருளே போற்றி. கண்ணியருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி.
போற்றி.
என்னுரை கண்ணே கண்ணஞ்சிருக்கு மாமணியே அருள் தரும் பெரிய நாயுடனவர் அறுபது பெருவுடையார் திருவடிகள்
ரமணியே போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ஒரு ஆள் கூட வந்து பார்க்க மாட்டாங்க.
கைமாயானோடு உடலாகிய ஒருவன்
பின்னழகிய சித்தத்திருப்பாராமே என்னோர் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னோ.
நோ
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் திறமணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவலர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
சீரும் திருவும் பொழிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன். பெற்றது ஆர் வருவார் உலகில் ஊரும் உலகும் தளரே உளறி மை வளர்வாருக்கு ஆர் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நான் பல்லாண்டு கூறுதுமே.
நோ, நான் முன்னாடில போனேன். எங்க போய்?
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேலிகள் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவார்
இருண்ணே, இதை எடுத்துட்டு அப்படியே எடுக்கிறது.
மலர் சிலம்படி வாழ்த்தி
வணங்குவார்.
கற்பனை கடந்த ஜோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலமே அறுவகை சிரத்தின் மேலான் சிற்பர லோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்படங்களை செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
லைவ் ஓடிட்டு பாரு. லைவ் போயிட்டு இருக்குன்னா பாரு. லைவ் தான் பாரு உன் செல்ல.
செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
என்னது இன்ஸ்டா யூடியூப்ல என்ன
தென்னாடுடைய சிவனே தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்ம இந்த குரூப்ல பாடுறா.
அண்ணாமலை அண்ணா போற்றி.
நம்ம குரூப்பா?
கண்ணாரமுத கடலே போற்றி போற்றி.
நம்ம குரூப்பா? நம்ம குரூப்லையா?
முருகனே செந்தில் முதல்வனே,
இரு இரு சரி. யா. ம். அது இல்லடா போட்டாவது.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, முருகை முகன் தம்பியே, நின்னுடைய தன்மைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நானே.
போ பார்ப்போம். இங்க திருப்பி, என்ன திருப்பி? இப்படி திருப்பினா எப்படி இருக்கு? என்ன திருப்பின? இப்படி பார்த்தா நேரா தெரியுதா? எப்படி தெரியுது? சாம.
தெளிவே
தெளிவே குருவில் திருவே காண்டல், தெளிவு குருவில் திருநாமம் செப்பல், தெளிவே குருவில் திருவார்த்தை கேட்டல், தெளிவே குரு ஒரு சிந்தித்தல் தானே. கல்லாலில் புடையமர்ந்து நான் மறையாரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கு வாக்கினந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாம் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வான்.
ஆ தம்பி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பின்னுருவானாய் போற்றி.
ஓம் இந்திரனே எழுந்தருள்க.
ஓம் அக்னி எழுந்தருள்க.
ஓம் கூற்றுவன் எழுந்தருள்க.
ஓம் கூற்றுவனே எழுந்தருள்க.
ஓம் வருணன் எழுந்தருள்க.
ஓம் வாயுவே எழுந்தருள்க.
ஓம் குபேரன் எழுந்தருள்க.
ஓம் இறுதி எழுந்தருள்.
ஓம் ஈசானன் எழுந்தருள்க.
ஓம் நான்முகன் எழுந்தருள்க.
ஓம் திருமால் எழுந்தருள்கவே. ஓம் ஆமை இருக்கை போற்றி.
ஓம் அறவிருக்கை போற்றி.
ஓம் சிம்ம இருக்கை போற்றி.
ஓம் யோக இருக்கை போற்றி.
ஓம் தாமரை இருக்கை போற்றி.
ஓம் சூரியமண்டலம் போற்றி.
ஓம் சந்திர மண்டலம் போற்றி.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி.
ஓம் சக்தி மண்டலம் நீரணி
போற்றி போற்றி. பவள குன்றனே நின்ற நெற்றிக்கண் உடையதோ நெருப்பே வேரணி புவன போகமே லோக வெல்லமே மேருவின் மீரா ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே ஏரணி கொடியன் ஈசனை உன்னை தொண்டனே இசையுமாறு இசைக்கே.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
அருள் தரும் அறம் வளர்த்த நாயகியுடனமர் அருள்மிகு ஐயாரப்பர் திருவடிகள் ஓங்கற்றாங்கரியோம்பி களியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய.
போற்றி போற்றி. செற்றார் வாழ்த்தில் முற்றார்கள் திங்கள் முதல்வர் பாதமே பற்றார் நின்றாரை பற்றார் பாவமே.
ஓம் பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டரியோம்போ சிறப்ப வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய.
பிறப்பு பெருமானை பிள்ளாள் சடையானை மரப்பில்லான் கண்டீர் மையல் தீர்வாரே.
மையாரும் தென்னார் மாட நெடுவீதி கையால் பல்தோச்சோம் களிசூழ் தில்லையுள்
ஏ இந்த இருக்கு பாரு, வெளில தெரியுது பாரு.
பொய்யாமறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம் பலந்தானே.
செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற
யாரா இதுக்குதான் கூப்பிட்டுருப்பாரு. எடுத்துக்கிட்டு இருக்கான்னு இருக்கா.
செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம் பலமேய செல்வன் கலலேத்தும் செல்வம் செல்வமே கருமாதளிர்மேனி மாதோர் பாகமாய்
வர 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 இந்த லைவ் போட்டு வரேன்டா. இந்த நான் உட்காந்துக்கிறேன், இந்த வீடியோ போட்டு வரேன். வச்சுக்கடா, நீ தான்டா எழுத போற.
திருமாத்தில்லையுள் சிற்றம்பலமேய.
அப்புறம் மொய் நோட்டு
கருமானுரியாடை கரை சேர்கொண்ட
மாப்பிள்ள பணம் ஓடுற நோட்டு எழுதணும்.
பெருமான் கலல்லல்லால் பேணாதுள்ளமே.
பக்கத்துல எழுதிட்டு எழுதுங்க.
அலையார் புனல் சூடி நாகத்தொரு பாகன் மலையார் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த.
தப்பு தப்பா எழுதணும். மொதிரம்.
சிலையால் எயிலைதான் சிற்றம் பலந்தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே.
கிளாரிட்டி தெரியுதான்னு பாரு.
ஞான துயர்காளி ஞான சங்கங்கள் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய.
கிளாரிட்டி தெரியுதான்னு பாரா.
சூழ படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தார் பாட
வல்லார் நல்லாரே.
வல்லார் நல்லாரே. அருள் தரும் சிவகாமி சுந்தரி உடனமர் அருள்மிகு நடராஜ பெருமான் மலரடிகள் இருநலனாய் தீயாகி
போற்றி போற்றி.
இங்கதான் இருக்கியா?
நீருமாகி யமனாய் எரியும் காற்றுமாகி
ஊர்ல தான் இருக்கியா?
அருநிலையாய் திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் நானும் பிறரும்
என்னாச்சு? ஆந்திரால வந்தேன்னு தெரியும்.
பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி
நேர்நலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புள்
மேல 10,000 சம்பளம் தான் கடுப்பாங்க.
நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே.
ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
ஓம் தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி எத்திசைக்கோர் தெய்வமாகி
தாயாகி தந்தையா சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி தாயாகி பழமாகி பழத்திரண்டோறும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி
நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே ஆவாகி
நின்றவாறே. காவினில் ஐந்துமாகி அறிவாகி அலனாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி
அணிண்டா
தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வோமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக
லைவ் வருதான்னு பாருடா. செல்லு எடு. லைவ் பாரு, லைவ் பாருடா.
சுகலோகமாய் பூதங்களாய் புராணம் தானேயாகி ஏலாதனையெல்லாம் ஏழ்விப்பானாய் எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
கிளாரிட்டியா வருதான்னு நீ இங்க காமிச்சிருந்தா அதான்டா தெரியுது தெளிவா.
எழுந்துடராய் எம்மடிகள் நின்றவாறே.
எனக்கு இருட்டா இருக்குடா, அதுதான் கேட்டேன்.
நின்றவாறே.
நீராகி நீலகலம் தானேயாகி நிழலா
நிழலாகி நீள் விசும்பில் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமையும் ஒன்று எய்தானாகி ஆரேனும் தன்னை எடுத்தார் தன்மையெல்லாம் ஆட்கொள்ளவில்லை ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
கரெக்டா இருக்குது மோதிரம்.
மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறைவுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசி நல்லாய் குறைவுடையாய் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நீ ஏன் பணத்தை கொடுக்குறாங்க? எங்க போனா எப்படி சர்டிஃபிகேட் வந்து கேட்கறாங்க. வேணாம் தான் சார் அனுப்பி விடுங்கன்னா அவங்கள கூப்பிட்டு என்னன்னு கேட்டு அப்புறம் நான் கொடுத்த மனுவை திரும்ப ரிப்ளை கொடுத்தாள்வோ. அதை அப்புறம் அங்கே கொடுத்து படிச்சு பார்த்துட்டு இது நீங்க ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்க சொன்னாங்க. ஸ்டேஷன்ல கேட்டுட்டேன். அவங்க உங்களை கேட்க சொல்றாங்க.
கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நெஞ்சு தன்னை தினைத்தனையாய் மிடற்றி வைத்த திருந்திய தேவன் என்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணீரா பகலும் நினைத்தழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
உங்களை வச்சு வச்சிருக்காங்க. லெட்டர் வாங்கிட்டு வாங்க சொன்னாங்க. 6:30 ஆயிட்டு. வாங்கி இங்க கொடுத்தா
நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகள் சிரபரப்போ நலத்தால் நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
12:30 மணிக்கு ஒட்டிட்டு இதெல்லாம் வைக்காதீங்க சார். இப்படி ரெண்டு பேர் சொன்னாங்க.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
நாங்க உள்ள வைக்க பட்டா வைக்கணும்.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ, என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ, சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே, அப்பன் நீ அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் ஒரு குணமும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாயின் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி போற்றி. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னையோ தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே.
எங்கள் அன்புடைய மகளை தங்களுடைய பண்புடைய மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறோம், திருமணம் செய்து கொடுக்கிறோம், திருமணம் செய்து கொடுக்கிறோம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எங்கள் பண்புடைய மகனுக்கு தங்களுடைய அன்புடைய மகளை திருமணம் செய்து வைக்கிறோம், திருமணம் செய்து வைக்கிறோம், திருமணம் செய்து வைக்கிறோம்.
அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி போற்றி. தோழி பங்கள் விடமுண்ட கந்தன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து
கதிரவன் முதலான கோள்களே, கார்த்திகை முதலான விண்மீன்களே, நாங்கள் இல்லற வாழ்க்கை தொடங்குகின்ற இந்த நல்ல நேரத்தில் உங்கள் இன்ப ஒளியை எங்கள் மீது அருளீர்களாக.
விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தல் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பான் ரெண்டுமுடனே மாசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே.
தலைவர் போகும்போது போனா போதும்.
தேனமர் பொழில்களாலே தென்னகண்டி நான் முகநாதியாய பரமாபுரத்து மரஞான ஞான முடிவல் தானொரு கோலும் மாலும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை சேர் ஆன சொல் மாலை ஓதும் அடியார் கைவானில் அரசாழ்வரானை நமதே நாளாய போதாமே.
டேய் நவீன்
நமதே அவினைக்கு வினையாம் என்று சொல்லும் மகுதறிவீர். உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கோணமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுது நாமடியோம். செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டோ. பிறந்த பிறவியில் பேணியும் செல்வங்கள் அடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிக்க திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்துமல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவாரே சலம்புவடே.
ரூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்களும் உன்னை மறந்தறியேன், உன்னழகு கண்ணாவில் மறந்தறியேன்.
லைவ் லைவ் லைவ்.
சில்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வை கனகத்திரளை.
ஐயோ நீயுமா?
இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகனே, வாழை கன்று போல தலைவன் பக்கம் நின்றிருக்கும் குலமகனே. திருநிறை செல்வி மங்கையரசி திருமணம் கொண்டாடினாக. திருநிறை செல்வி மங்கையரசி திருமணம் கொண்டாடினாக. என் போலே இருவரும் நின்று இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக.
லாக்டா இருக்கா? ரொட்டேட் லாக் ஆயிருக்கு.
திருநிறை செல்வி திருமணம் கொண்டாடினாக. மஞ்சள் குங்குமம் மலசூடி மணமகள் மேடையில் வந்திருக்க, நெஞ்சம் இது வாழ்த்துக்களே நல்லவன் ஒருவன் நின்றிருக்க, ஆயிரம் காலம் நாயகன் கூட வாழ்ந்திடும் மகளே வரமாக.
புரியல. சாப்பிடையா? சாப்பிடானே?
ஆனந்த தானே கண்ணில் பொங்கும் ஏழு கண்கள் குடமாக.
ஏ கையடிக்கிற கையடிக்க.
திருநிற செல்வி மங்கையரசி திருமணம் கொண்டால் இனிதாக, திருமணம் கொண்டால் இனிதாக. எங்கள் வானத்து விண்ணிலவா அவள் இன்னொரு வீட்டுக்கு விளக்கானாள். எங்கள் வானத்து விண்ணிலவா அவள் இன்னொரு வீட்டுக்கு விளக்கானாள். எங்கள் புலவர் கண்மணியாள் அவள் இன்னொரு வீட்டுக்கு பெண்ணானாள்.
எடுத்துட்டேன்டா. நீ போ, நான் முன்னாடி போ, ஒரு மாதிரி இருக்கு.
தாய் வழி வந்த ஞானமும் ஞானமும் தன் வழி கொண்டே நடப்பவர்தான். கோவிலில் இல்லை கும்பிடும் தெய்வம் கொண்டவன் என்றே நினைப்பானான். திருநிற செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டால் இனிதாக, திருமணம் கொண்டால் இனிதாக. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வரும் துயரிலும் துயரிலும் பங்கு கொண்டு இருவரும் ஒருவரில் பாதி என்று இன்று இன்புற வாழட்டும் பல்லாண்டு. குரல் வழி தானும் மரப்பொருள் இன்பம் குறைவின்றி நாளும் வளர்த்திடுக. தென்னவர் போற்றும் பண்புகள் யாவும் கண்ணன போற்றி வாழ்த்திடுக.
வருது.
திருநிற செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டால் இனிதாக.
புள்ள கையளிக்குதுடா.
என் இருவிழி போலே இருவரும்.
யார வச்சுல கறி?